வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த ஆசான் அவர்களின் தெய்வீக திருவடிகளை வாழ்த்தி வணங்கி, அன்பு சார்ந்த சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, வருகின்ற புத்தாண்டு 2025 ஆங்கில புத்தாண்டு அனைவருக்கும் மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் வெற்றியையும் மேன்மையையும் அருள் வளத்தையும் பொருள் வளத்தையும் தந்து ஒரு மிகச்சிறந்த ஆண்டாக அமைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறையருளையும் ஆசான் அருட்தந்தை அவர்களினுடைய தெய்வீக திருவடிகளையும் வேண்டி வணங்கி அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கின்றோம். வாழ்க வளமுடன். இன்று நாம் சிந்திக்கக்கூடிய சிந்தனை, இந்த ஆங்கில வருடம் 2025 அன்று நம்முடைய சூரிய குடும்பத்தைச் சேர்ந்த கோள்கள் எந்த இடத்திலே வலம் வந்து கொண்டிருக்கின்றன, அவை எந்த ராசியில் இருந்து என்ன விதமான தன்மைகளை வெளிப்படுத்துகின்றன என்ற ஒரு சிந்தனையை நாம் எடுத்துக்கொள்கின்றோம். குரோதி வருடம் என்று சொல்லக்கூடிய தமிழ் வருடத்தில் இந்த வருடம் 2025 ஆங்கில புத்தாண்டு முதல் தினத்தன்று சூரியன் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா தனுசு ராசி, தனுசு லக்கினம். இதில் ஒரு சிறப்பு என்னென்னா, உத்திராட நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கின்றது. இந்த சூரியன் சந்திரன் இந்த இரண்டும் என்னென்னா நமக்கு தாய் தந்தைன்னு சொல்லுவாங்க ஜோதிட சாஸ்திரத்தில். இந்த இரண்டுமே ஒளிரக்கூடிய கிரகங்கள். அப்போ சூரியனுடைய ஒளியை வாங்கி சந்திரன் என்ன பண்ணுதுங்க, குளிர்ச்சியான அலையாக நமக்கு கொடுக்குது. அப்போ சூரியனுடைய அந்த நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு நல்ல பயனை கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்குது. அப்போது சூரியனுடைய ஆற்றலும் சந்திரனுடைய ஆற்றலும் நமக்கு பல நன்மைகளை தரக்கூடிய நிலையில் இருக்கிறதுனால நம்ம அடிக்கடி என்ன பண்ணணுங்க, தவத்தில் அதோடு இணைஞ்சு ஒரு ஒத்த நல்ல எண்ணத்தோடு உயிர்கலப்பு பெற்று அதிலிருந்து ஆற்றலை நாம் நம்முள்ளாக சேமித்து கொள்ளும் பொழுது வாழ்க்கையில் பல நன்மைகளை நாம் அடைய முடியும். அப்போ இந்த வருடப்பிறப்பன்று இந்த நிலையில தான் இருக்குது. ஆனால் இந்த இடத்துல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒருவருடைய வாழ்க்கையில் வளம் பெறணும் அப்படின்னு சொன்னால் குருவினுடைய ஆற்றல் நல்ல ஒரு நிலையில் இருக்கணும். இந்த 12 ராசி மண்டலங்களை குரு எந்த இடத்துல இருக்கோ அதை பொறுத்து தான் அந்த குருவினுடைய பார்வை படக்கூடிய நிலை, அதாவது அந்த அலை நம்மளோட கனெக்ட் ஆகும்போது தான் வாழ்க்கையில் பல நன்மைகளை நம்மளால் அடைய முடியும். அப்போ குரு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா 6ஆம் இடத்துல ரிஷபம் என்று சொல்லக்கூடிய ராசியில் குரு இருக்குது. ரிஷபம் என்று சொல்லக்கூடியது சுக்கிரனுடைய ராசி, அதனுடைய வீடு. அதாவது சுக்கிரனை என்ன சொல்லுவாங்கன்னா அசுர குருன்னு சொல்லுவாங்க, தேவகுருன்னு சொல்லுவாங்க வியாழனை.
அப்போ குரு வியாழன் என்று சொல்கிறோம், அதை சிறப்பான ஒரு கோள்னு சொல்கிறோம். அப்போ குருவுக்கும் சுக்கிரனுக்கும் நேர் எதிர்த்தன்மை. அப்போது ஒரு பொருத்தமில்லாத வீட்டில் இருக்கும் பொழுது தன்னுடைய அலையை வந்து நல்லா மலர்த்தி பல நன்மைகளை கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் அது ஒரு கேள்விக்குறி. அப்போது குரு போய் ஒரு லாக்கான மாதிரி சுக்கிரனுடைய வீட்டில் ரிஷபத்தில் இருக்கிறதுங்கிறது ஒரு அந்த அளவுக்கு ஒரு விசேஷமான நிலை இல்லை. இது எது வரைக்கும் குரு அந்த இடத்துல ரிஷபத்தில் இருக்கும் அப்படின்னு பார்த்தா 2025 மே மாதம் வரைக்கும் ரிஷபத்தில் இருக்குது அப்படின்னா அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணணுங்க, கொஞ்சம் குருவினுடைய ஆற்றலை நாம், அதாவது அந்த குரு என்று சொல்லக்கூடிய கோள் அதனுடைய அலையை நமக்கு கொடுக்கக்கூடிய நிலையில் இல்லை அப்படின்னாலும் எல்லா கோள்களுக்குமே இது பொருந்தும். நாம் என்ன பண்ணலாம், நம்முடைய மனம் என்ற பேராற்றலை அப்பப்போ குருவோட வியாழக்கிழமையில் வியாழன் ஹோரையில் நம்ம என்ன பண்ணலாங்க, அந்த பொன்னிறமான காந்த அலை கதிர்களை நினச்சி அது மேலே நம்ம மனம் வச்சு தவம் பண்ணும் பொழுது நம்ம வாழ்க்கையில் பல நன்மைகளை நம்மளால் என்ன பண்ண முடியுங்க, அடைய முடியும். அப்போ இதை வந்து நம்ம முக்கியமாக நல்லா தெரிஞ்சிட்டு அதுக்கு தகுந்தது மாதிரி நம்முடைய தவத்தில் நம்ம என்ன பண்ணணுங்க, அந்த கோள்களை நமக்கு சாதகமான ஒன்றாக மாற்றிக்கொள்ள வேண்டும்.
அடுத்து சனி என்ற கோள் எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோங்க. சனி தன்னுடைய சொந்த வீடு என்று சொல்லக்கூடிய கும்ப ராசியில் குருவினுடைய நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்குதுங்க. அதுவும் ஆட்சி பெற்ற சனி. இந்த ஆட்சி பெற்ற சனியினுடைய ஆற்றல் இப்போ எப்படி வேலை பார்க்குதுன்னா, யாரெல்லாம் முயற்சி என்ற ஒன்றை முழுமையாக பயன்படுத்துகின்றார்களோ அவர்களுக்கு வெற்றி என்ற ஒன்றை கொடுக்கக்கூடிய நிலையில சனி என்ற கோள் ஆட்சி பெற்ற நிலையில இருக்குது. மீண்டும் இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் அது வரணும் அப்படின்னு சொன்னால் 30 வருடம் ஆகும். நமக்கு தெரியுங்க, சூரியனை வலம் வருவதற்கு ஒரு முறை வலம் வருவதற்கு அது எத்தனை வருஷம் எடுத்துக்குதுங்க, 30 வருஷம் எடுத்துக்குது. இந்த கும்பராசி என்று சொல்லக்கூடிய அந்த புனிதமான ராசியில் எது வரைக்கும் இருக்கும்னா 2025 மார்ச் வரைக்கும் சனி என்ற கோள் இங்கே இருக்கும். பல பேர் ரொம்ப வருத்தமாக சொல்லுவாங்க, எவ்வளவோ நான் முயற்சி பண்ணுறேன், பல வருஷமாக நான் எவ்வளோ முயற்சி பண்ணாலும் சில காரியங்கள் நடக்கவே இல்லை அப்படின்னு வருத்தப்படக்கூடிய அத்துணை பேருக்கும் சந்தோஷமான நிலையில் அதை நிறைவு செய்யக்கூடிய நிலையில் சனி என்ற கோள் ஆட்சி பெற்ற நிலையில் இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணணுங்க, முயற்சியோடு நாம் நல்ல எண்ணத்தோடு நாம் செய்யக்கூடிய அத்துணை விதமான செயல்களும் வெற்றியாக மாறக்கூடிய ஒரு நல்ல நிலை இப்போது இருக்குது சனி என்ற கோளால். அப்போ சனி என்ன சொல்லுவாங்க, மோட்சத்தை அளிக்கக்கூடியது, ஆன்மாவிலே இருக்கக்கூடிய கலங்கங்களை எல்லாம் போக்கி தூய்மை செய்து அந்த முக்தியை கொடுக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறதுனால இது ஒரு தெய்வீகமான நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. உழைப்புக்கு தகுந்த பலனை கொடுக்கக்கூடிய நிலையில இன்னைக்கு சனி கிரகம் இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அப்போ என்ன பண்ணணும், சனியோட நாம் எப்போதும் இணக்கமான ஒரு நிலையில எண்ணத்தால் அப்பப்போ நாம் எந்த ஒரு செயல் செய்யறதுக்கு போகிறதுக்கு முன்னாடியும் சனி என்ற கோளை நம்ம நினச்சி அதோட ஒரு ஒத்த தன்மையை ஏற்படுத்தி கொண்டு அந்த செயலை செஞ்சோன்னு சொன்னால் வெற்றியை அடைந்து விடலாம்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் என்ற கோள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா, செவ்வாய் என்ற கோளினுடைய நிலை இப்போ எப்படி இருக்குதுன்னா தன்னுடைய செயல்திறனை இழந்த நிலையில் இருக்குன்னு சொல்கிறாங்க. செவ்வாய் அது மாதிரி இருக்கிறது அந்த அளவுக்கு ஒரு விசேஷமான நிலை கிடையாது. ஏன்னா செவ்வாய் முக்கியமாக எதோட தொடர்புன்னா உறவினர்களுக்கும் நமக்கு இருக்கக்கூடிய இணக்கம். ரெண்டாவது ரத்தம் தொடர்பான பல நோய்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. தொற்றுன்னு சொல்கிறோம் இல்லையா, இன்ஃபெக்ஷன்னு சொல்கிறோம், தொற்றுன்னு சொல்கிறோம். அந்த மாதிரி நிலையெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உடல் நலத்தில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. உறவினர்கள்ட்ட ஒரு விழிப்பு நிலையோட, எண்ணம் சொல் செயல் இதில் விழிப்பு நிலையோடு இருக்கணும். எந்த ஒன்றையும் செய்யும் போது அளவு முறையோடு நம்ம எல்லாரோடையும் தொடர்பு கொள்வது ரொம்ப சிறப்பு. கடகராசியில் இருக்கிறதுனால செவ்வாய் நீச்சம் பெற்ற நிலை, அதாவது இது 20-25 வருஷத்துக்கு ஒரு முறை தான் இந்த மாதிரி செவ்வாய் வந்து அப்படி லாக்கான மாதிரி இருக்கும். அதை என்ன சொல்கிறாங்கன்னா ஸ்தம்பனம், அசைவற்ற நிலையில் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ 45 நாள் தான் ஒரு கட்டத்தில் செவ்வாய் இருக்கும். அந்த செவ்வாய்க்கு ஆற்றல் இப்படி இழந்த நிலையில் இன்னொரு 2 கோளோட ஆற்றல் அதுக்கு கிடைச்சா அதுக்கு மீண்டும் அந்த செயல்திறன் கூடும். அது எந்த கோள் அப்படின்னு பார்த்தா குரு, சந்திரன். இப்போ இந்த குருவினுடைய அலையோ அல்லது சந்திரனுடைய அலையோ செவ்வாயோட தொடர்பு கொண்டு செவ்வாய்க்கு ஆற்றலை கொடுக்கக்கூடிய இடத்துல இல்லை. அதுதான் இன்னைக்கு நம்ம கொஞ்சம் வருத்தமாக சொல்கிறாங்க. அப்போது நாம் என்ன பண்ணணுங்க, ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ குரு உச்சம் பெறணும், ஆட்சி பெறணும். அப்படி நிலையில குரு இருந்தால் மட்டும் செவ்வாயோட அது அந்த அலை கனெக்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் செவ்வாய் வந்து வல்லமையோட இயங்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். சந்திரன் மாதத்தில் 2.25 நாள் தான் பயணிக்கக்கூடிய நிலை. அதாவது செவ்வாயினுடைய அலையும் சந்திரனுடைய அலையும் சந்திக்கிறது 2.25 நாள் தான். அந்த 2.25 நாளில் செவ்வாய்க்கு தேவையான ஆற்றலை சந்திரனால் கொடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா அது அந்த அளவுக்கு வாய்ப்பு இல்லை. இதில் இன்னொரு வேடிக்கையான விஷயம் என்னன்னா, செவ்வாய் என்ற கோள் அதனுடைய ஆற்றலே முழுமையாக கிடைக்கலன்னாலும் 2 ராசியில் உள்ளவங்க வந்து எப்போதுமே நல்லா இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்களாம். அதாவது செவ்வாய் வந்து அவங்களோட முரண்பட்ட நிலையில் இருக்கும். அது எந்த ராசின்னு பார்த்தா கன்னி, மிதுனம். அப்போ செவ்வாய் இப்போ நீச்சம் பெற்றிருப்பது மற்ற ராசிகளுக்குத்தான் ஒரு சாதகம் இல்லாத நிலையாக இருக்குதே தவிர, என்ன சொல்கிறாங்கன்னா கன்னி மிதுனத்தில் இருக்கிற அந்த அன்பர்களுக்கு இது மிகச்சிறந்த நன்மையை கூட கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது சிலருக்கு சாதகமாக இருக்குது, சிலருக்கு பாதகமாக இருக்குது. அது ஒரே செவ்வாய் தான், ஒரே குரு தான், ஒரே சூரியன் தான், எல்லாமே ஒரே கோளாக இருந்தாலும் அது அந்தந்த தன்மையில் ஒவ்வொரு மனிதனோடையும் தொடர்பு கொள்வது இதெல்லாம் நம்மளால் கற்பனையே செய்ய முடியாத ஒரு விஷயம். அப்போது இதெல்லாம் நாம் பார்க்கும்போது என்ன பண்ணணும்னா, செவ்வாய் என்ற கோள் அதுலேருந்து அலை வந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த அலை நம்ம கிட்ட வர்றதுக்கு தான் ஏதோ மற்றது ஒரு இடையில தடையாக இருக்குது. அப்போ நாம் என்ன பண்ணலாங்க, மனதால் செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் நம்ம கண்ணை மூடி உட்காந்து இங்கேருந்து நம்ம மன அலை மூலமாக செவ்வாய்க்குள்ளாக ஊடுருவி அதனுடைய ஆற்றலை நம்ம என்ன பண்ணிக்கலாங்க, வாங்கிக்கலாம். எங்கே உட்காந்து எந்த இடத்துல வேணாலும் நம்ம இயற்கையோட தொடர்பு கொள்ளலாம். அதுக்கு எந்த ஒரு சிரமமுமே கிடையாதுங்க. இதில் இன்னொரு ஒரு அழகான ஒரு டெக்னிக் இருக்குங்க. இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் நமக்கு செஞ்சு கொடுத்தது. இப்போ பழனியில் பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய ஆற்றலை தான் முழுமையாக போகர் என்ன பண்ணியிருக்கிறாருங்க, அந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறதே செவ்வாய் வந்து நல்லா எல்லோருக்கும் அருள் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கோளினுடைய ஆற்றலை தான் ஃபுல்லாக அங்கே ஃபோக்கஸ் பண்ணி வச்சிருக்கிறார். அப்போ நம்ம என்ன பண்ணலாங்க, போகரை நினச்சி தவம் பண்ணலாம். ஏன்னா அவரோட கனெக்ட் ஆனாலே செவ்வாய் நமக்கு சாதகமாக எல்லாத்தையும் செய்ய ஆரம்பிச்சிடும். அதே போல் தன்வந்திரி என்று சொல்லக்கூடிய சித்தர் அவர் பார்த்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோயிலில் அதே போல் அந்த செவ்வாயினுடைய ஆற்றலை தான் அவர் அங்கே என்ன பண்ணி வச்சிருக்காருங்க, ஃபுல்லாக ஈர்த்து அந்த இடத்துல ஒரு ஃபீல்டை ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காரு. அப்போ நம்ம என்ன பண்ணலாங்க, வாய்ப்பு இருக்கும் போது அங்கே போய் உட்காந்து நம்ம தியானம் பண்ணலாம். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இப்போ இந்த வருடத்தில் செவ்வாய் இப்படி ஸ்தம்பனம் என்று சொல்லக்கூடிய அசைவற்ற நிலையில் இருக்கும் பொழுது யாரெல்லாம் கர்ப்பமாக இருக்காங்களோ, குழந்தைய வயிற்றுல வச்சுட்டு இருக்காங்களோ, அவங்கெல்லாம் கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நல்லா கண்ணை மூடி உட்காந்து அந்த செவ்வாயினுடைய ஆற்றல் நம்ம குழந்தைக்கு கிடைக்கணும் அப்படின்னு ஒரு 10 நிமிஷமாவது நம்ம என்ன பண்ணணுங்க, கண்டிப்பாக தவம் பண்ணணும். நம்ம நினச்சா போதுங்க, நம்ம போய் செவ்வாயை கிட்டக்க பார்த்தது இல்லையே அப்படின்லாம் நினைக்க வேணாம். அந்த செவ்வாய் என்ற கோள் நமக்கு நன்மையை மட்டுமே கொடுக்கட்டும் அப்படின்னு நினச்சி கொஞ்ச நேரம் அந்த ஆற்றல் அப்படியே வயிற்றுல இருக்கக்கூடிய அந்த கருவுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னு சொன்னால், இப்போ ஸ்தம்பனம் என்று சொல்லக்கூடிய நிலையில செவ்வாய் இயங்கலைன்னு சொன்னாலும் அந்த அலை எங்கேயுமே போகாது. நம்ம மனம் என்ற சீவகாந்த ஆற்றலை அந்த செவ்வாயினுடைய அந்த வான்காந்த ஆற்றலோட நம்ம கனெக்ட் பண்ணி என்ன பண்ணணுங்க, அது நம்ம கிட்ட வரலனாலும் நம்ம போய் அதுகிட்ட அந்த ஆற்றலை வாங்கிட்டு வரணும். அப்போ அது மாதிரி யாருக்கு உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல இந்த மாதிரி பெண்கள் இருக்காங்களோ அவங்கள்ட்டெல்லாம் கண்டிப்பாக இந்த ஒரு செய்தியை எல்லாரும் சொல்லுங்க. அப்போ இந்த வருட பிறப்பு அன்று கோள்களினுடைய அமைப்பு எப்படி இருக்குதுன்னு இப்போ நம்ம ஓரளவுக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இது எதுக்காக நாம் இதை சிந்திக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோள்களினுடைய அலை அது எப்போதுமே நமக்கு வந்துக்கிட்டே தான் இருக்குது. அந்த கோள்களினுடைய சுற்றுவட்ட பாதையில் அது எந்த இடத்துல இருக்குதோ அதை பொறுத்து அதனுடைய அலையினுடைய தன்மை தான் மாறுதே தவிர எந்த கோளும் தன்னுடைய இயக்கத்தை நிறுத்துறதும் இல்லை, அதிலேருந்து வரக்கூடிய அலைகள் ஓய்வதும் இல்லை. அப்போ நாம் என்ன பண்ணணுங்க, சூரியன் நன்மையை தரத்தக்க வகையில் இருக்குது, சந்திரன் நன்மையை தான் கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்குது, சனி நல்லா இருக்குது, சுக்கிரன் நல்லா இருக்குது. இதில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, செவ்வாய், குரு, புதன், ராகு, கேது இதெல்லாம் தான் ஒரு நல்ல ஒரு சிறப்பான நிலையில் இல்லை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயங்க, நம்ம எந்த கோளோடையும் நம்ம வாழ்நாள் முழுசும் கனெக்ட் ஆகிட்டே தான் இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணலாங்க, நல்லா அழகாக பஞ்சபூத நவக்கிரக தவத்தை தினமுமே செய்து எப்போதுமே ரொம்ப நேரம் உட்காந்து தவம் செய்யணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் ஒவ்வொரு கோளையும் நினச்சி அதோடு நம்ம இணையும் பொழுது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான தாட், நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு என்ன வேணுமோ, என்ன வளங்கள் வேணுமோ, அதை எந்த கோள்கள்லேருந்து நாம் பெற முடியுமோ அந்த கோள்களோடு நம்ம இணைஞ்சு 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 அந்த ஆற்றலை நமக்கு சாதகமாக்கி கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் நிறைவாக பெற்று வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சிந்தனை. அதனால் நன்மை தரும் நவக்கோள்கள் நட்சத்திர கூட்டம் நானகத்தே காணுகின்றேன் நடனமாடும் காட்சியாயின்னு நம்முடைய வேதாத்ரி மகர்ஷி அவங்க சொல்லுவாங்க. அவங்க அழகாக வகுத்து கொடுத்த அந்த பஞ்சபூத நவக்கிரக தவத்தை நாம் மனதால் எப்போதும் இணைந்து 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 நம்முடைய வாழ்க்கையை வளமாக்கி கொண்டு மனநிறைவோடு வாழ்வோம் என்று சொல்லி இந்த சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழட்டும். மனித மனங்களிலே இறை உணர்வும் அறநெறியும் தழைக்கட்டும். உலகெங்கும் இயற்கை வளங்கள் செழிக்கட்டும். உலக மக்கள் அனைவரும் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் மன நிறைவுடனும் ஆரோக்கியத்துடனும் வாழட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.